மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து சின்னதாக வந்து கேம் விளாண்டுறதை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது கண்மணியும் நம்ம ராகவனும் கேம் விளாட்றாங்க. மாமாவுக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சின்னதாக வந்து கேம் வைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பிருந்தா அவங்க சொல்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து கண்மணியால் சரியாக வந்து பதில் சொல்லவே முடியல. என்ன கலர் பிடிக்குதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இருப்பினும் வந்து அதுக்கு சரியான பதில் வந்து கண்மணியால் சொல்ல முடியல. அப்படியே போய்கிட்டே இருக்குது. ரெண்டு மூணு இது மட்டும் ஏதோ வந்து சொல்லி வைக்கிறாங்க அந்த இடத்துல. அது யதார்த்தமாக வந்து கரெக்டாகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணி சொல்கிறதெல்லாம் சரி மாறனுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க. என்னால் வந்து சொல்ல முடியுமே அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவனுக்கு நான்வெஜ் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுவுமே வந்து சரியாக வந்து சொல்லலை. அவனுக்கு நான்வெஜ் சாப்பாடு பிடிக்காது, மீன் குழம்பு தான் பிடிக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல ராகவன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பற்றி தெரிஞ்சவங்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நான் இருக்கேனே, அவனுக்கு எப்போதும் வந்து லைட் கலர் ஷர்ட் தான் வந்து ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவை பிடிக்கும்னு சொல்லி ஒன்று ரெண்டு விஷயமா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்காக வந்து தியாகம் செய்கிறது, இந்த குடும்பத்துக்காக வந்து எந்த ஒரு பழியும் ஏற்றுக்கிறதுல மாறனை விட்டால் அடிச்சுக்க ஆளே இல்லை, அது எல்லாம் தான் மாறனோட ரொம்ப வந்து நல்ல குணங்கள் அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவ கரெக்டாக மாறனை பற்றி எல்லாமே புட்டு புட்டு வைக்கிறான்னு பிருந்தாவும் கண்மணியும் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே இது எல்லாமே வந்து கரெக்டாக இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இது கரெக்டு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து போகிறாங்க. நான் வாழ்கிறதுக்கான வாழ்க்கை ஒரு ஹோப்பு நம்பிக்கை வந்து கிடச்சிருக்குமா, நீ இருந்தால் என்னென்ன செஞ்சிருப்பியோ அதே மாதிரி தாம்மா அந்த பொண்ணு வந்து சொல்கிறா. என்னை பற்றி எப்படிம்மா அவளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சிருக்கு. ராகவனை பற்றி இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஏதோ தெரியும், அது ஓகே தான், அது நார்மலான விஷயந்தான். ஆனால் என்னை பற்றி ஒரு பொண்ணுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னா இது என்னால் மறக்க முடியாத நாளாக அமைஞ்சிருச்சுமா. நான்லாம் ஒரு ஆளாக ஒரு புள்ளின்னு கூட யாருமே மதிக்கிறது இல்லை. ஆனால் இப்போ எனக்காக அவள் முன்னாடி வந்து நிற்கிறா. ராமச்சந்திரன், அதாவது உன் புருஷன் என்னை அடிக்கும்போது கரெக்டாக அவன் வந்து தடுக்கிறா. நீ இவரை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி என்னோட நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் நல்லவங்கிறத நான் நிரூபிக்கவே மாட்டேன், ஆனால் மற்றவங்களுக்கு நிரூபித்து காட்டணுங்கிற கட்டாயத்தில் வீரா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காமா. இதை நினச்சா எனக்கு பேரானந்தமாக இருக்குமா, என் வாழ்க்கைக்குள்ள முக்கியமான அங்கை வந்து வகிக்கிறா நம்ம வீராங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு எப்படி வந்து மாறனை பற்றி உள்ள விஷயம்லாம் வந்து கரெக்டாக தெரியுதே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ போகிற பாதை தப்பாக இருக்குன்னு கண்மணி வந்து பேசுகிறாங்க. தப்பு சரியெல்லாம் பேசாத, இப்போ எனக்கு உன்னை பற்றி தெரியாதா, அதனால தான் இங்கே வந்த சில நாட்களில் மாறனை பற்றி எனக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவ்வளோதானாக்கா அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து கேட்குறாங்க. அவ்வளோதான். வள்ளிக்கு வந்து சந்தேகமாக இருந்துச்சு, நமக்கு மாறனை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னா அது ஓகே, இவளுக்கு எப்படி எல்லாம் தெரிஞ்சிருக்கு, நம்ம நினச்சபடி இவ இந்த வீட்டுக்கு மருமலாக ஆயிடுவாளோ, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி.
மாறன்ட்டே வந்து கேட்டுருவோம், என்னடா நீ சொல்கிறதெல்லாம் அந்த பொண்ணு கரெக்டுங்குது, அந்த பொண்ணுக்கெல்லாம் நீ சொல்கிறது கரெக்டுங்கிற, என்ன ஓடிக்கிட்டு இருக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே? அவள் என் மேலே அன்பா பாசமாக வந்து இருக்கா, அதுதான் பிரச்சனை. என்னை என்ன பண்ண சொல்கிற? இந்த வீட்டில் என்னை யாருமே வந்து ஒரு புள்ளியாக கூட மதிக்கலை. ஆனால் அவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுதுன்னு நினைக்கிறப்பயே என் மனசுக்குள்ளே ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்குது. பாத்துரா, ஏற்கனவே அந்த குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டான் உங்கள் அண்ணன். எதுவுமே நான் சொன்னதை கேட்கவே இல்லை எங்கள் அண்ணனும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ வந்து கல்யாணம் பண்ணிட போகிற. ஆமாம், நான் உடனே லவ் பண்ணுறேன்னு சொன்னான். அவள் வந்து சம்மதம் சொல்லிவிட்டு என் கூட டியூட் பாட வருவாளா? என்னெல்லாம் எந்த பொண்ணு முதல்ல கல்யாணம் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இருக்கிற தகுதிக்கும் ஒரு இடத்துக்கும் உனக்கு என்னடா குறைச்ச, நீ சிங்கம் போல் இருக்கேடா, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க எல்லா பொண்ணும் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சும்மா நீ தான்க்கா எல்லாத்தையும் வந்து பேசிகிட்டு இருக்காத்த, ஆனால் என்னை பற்றி பேசுகிறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். டேய் சும்மா இருடா, உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, அதுக்கு நீ மட்டும் அமைதியாக நிதானமாக இருந்தால் போதும், அது ரொம்ப கஷ்டமாச்சேங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.